வணக்கம். பரிகாசம் பண்ணினா, மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணினா அதனுடைய பலன் என்னன்னு தெரியுமா? அதுக்கு ஒரு சின்ன குட்டி கதை சொல்றேன். ஒரு சமயம் வந்து மகாவிஷ்ணு வந்து ஊரெல்லாம் நம்ம பூலோகமெல்லாம் சுற்றி எல்லாத்தையும் நல்லா பார்த்து மக்களுடைய நலன்களை எல்லாம் புரிஞ்சுட்டு வைகுண்டத்துக்கு திரும்பினார். திரும்பும் பொழுது அவர் வைகுண்டத்தில் எப்பவுமே அந்த பாம்பு பஞ்சனையில் சௌக்கியமாக படுத்துட்டு இருப்பார் இல்லையா? அங்கே போகும்போது தன்னுடைய பாதுகைகளை வெளியில வச்சுட்டு உள்ளே வந்தார். வந்துட்டு ஒரு சின்ன அழகான ஒரு மெத்த மாதிரி வச்சிருக்கிற குஷின் ஸ்டூலில் தன்னுடைய சங்கு சக்கரத்தையும் கிரீடத்தையும் கழட்டி வச்சு அழகாக சௌக்கியமாக படுத்துட்டார். யாரு? மகாவிஷ்ணு பெருமாள், நம்மளையெல்லாம் காப்பாற்றக்கூடியவர். அப்போ என்னாச்சுன்னா, இந்த சங்கு சக்கரம் பார்த்தது, அடடடா, என்னதான் இருந்தாலும் இந்த பாதுகை நீ வெளியில தான் நிக்கணும், நீ என்னதான் வந்து விஷ்ணு பெருமாளுடைய காலடியில வந்து இருந்தா கூட நீ வந்து வாசல்ல தான் நிக்கணும். ஏன்னா எங்களை பாரு, நாங்க சங்கு சக்கரம் கிரீடம் எல்லாம் வந்து எவ்வளோ அழகா சௌக்கியமா உட்காந்துருக்கோம், நீ வந்து கல்லிலே முள்ளே நடந்துட்டு கூட உனக்கு என்ன இருக்குது சொல்லி கிண்டல் அடிச்சு பாதுகையை ரொம்ப பரிகாசம் பண்ணிச்சு. பாதுகை அழ ஆரம்பிச்சு. அந்த காலத்துல எல்லாம் நடந்திருக்குது. பாதுகை ரொம்ப சங்கடப்பட்டு வருத்தப்படுது, அச்சச்சோ நம்மளை இப்படி எல்லாம் சொல்றாங்களே, பெருமாளை தாங்கிட்டு நம்ம கல்லே முள்ளே நடந்தோமே, எவ்வளோ கஷ்டமான இது, அவரோட வெயிட்டையும் தாங்கி நான் சந்தோஷமா தானே நடந்தேன், ஆனா அந்த பெருமாளோடைய காலடிகளை வந்து எல்லாரும் விழுந்து விழுந்து கும்பிட்டு சேவிச்சாங்களே, அதெல்லாம் நல்லா இருந்ததே, அதெல்லாம் சொல்லாம நீ வெளியில உட்காந்துருக்கன்னு சொல்லி என்னை கிண்டல் அடிக்குதேன்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் இல்லை, நான் வந்து அவரோட காலுக்கே வந்து எவ்வளோ சேஃப்டியாக அவரை கூட்டிட்டு வந்திருக்கேன், அதை சொல்லுங்க, நீங்க எப்போ பார்த்தாலும் மேலே விரல் மேலே இப்படியே உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஏதா ஒரு இது இருக்கா, என்னுடைய இதனால தான் அவர் நல்லபடியா உள்ள வைகுண்டத்துக்கு வந்து சேர்ந்தாருன்னு பாதுகை சொல்லும். சொன்னோடனே இந்த சங்கும் சக்கரமும் கோபிச்சுட்டு திரும்பியும் அதை திட்டும். இப்போ பாதுகை தன்னாலே ரொம்ப வருத்தப்படும், ச்சே நம்மளை இவ்வளோ கீழ்த்தனமா பேசுறாங்களே பெருமாளே நீயாவது பாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்படும். அந்த அடுத்த நாளைக்கு காலையில விஷ்ணு பெருமாள் எந்திரிச்சோன்னா பாதுகை வந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்லிடுச்சு, என்னை வந்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கிண்டல் அடிக்கிறாங்கன்னு. அப்போ விஷ்ணு பெருமாள் கூப்பிடுவாரு, சங்கு சக்கரம் நீங்க வந்து யாரையும் பரிகாசம் பண்ணக்கூடாது, நம்ம தர்மப்படி எல்லாத்தையும் வந்து நம்ம அரவணைச்சு போகணும், பாதுகை இல்லாம நான் வந்து வெளியில போக முடியுமா? நான் வெளியில போகாம நீங்க ரெண்டு பேரும் என் கை மேல உட்கார முடியுமா? எதுவுமே முடியாது. பாதுகை இருந்ததுனால தான் முடியும். இதனால திரேதா யுகத்துல நான் ராமச்சந்திரன் அவதாரம் எடுக்கும் பொழுது இதே பாதுகைய பரதன் வந்து, பரதன் சங்கா இருக்கிற பரதன்.